மூத்த நிர்வாகியை தூக்கி எறிந்த எடப்பாடி திமுகவுக்காக வேலை செய்கிறாரா? அதிரும் உண்மைகள். அதிமுக பலவீனமாக உள்ளது என்று சொல்லப்படும் நிலையில் அதனை மேலும் பலவீனமாக்கும் முயற்சிகளில் அதன் கட்சி தலைமையை இறங்கியுள்ளது கட்சி தொண்டர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. அதிமுக அமைப்பு செயலாளர் மற்றும் மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து முன்னாள் அமைச்சரும் தற்போதைய கன்னியாகுமரி தொகுதி எம்எல்ஏவுமான தளவாய் சுந்தரம் நீக்கப்பட்டுள்ளார். கன்னியாகுமரி தொகுதி எம்எல்ஏ தளவாய் சுந்தரம் இவர் ஜெயலலிதாவின் அமைச்சரவையில் அமைச்சராக பதவி வகித்தவர். 2 நாட்களுக்கு முன் கன்னியாகுமரியில் நடந்த RSS பேரணியை தொடங்கி வைத்தார். இது போதாதா, அவர் பாஜகவினருடன் தொடர்பில் இருப்பதாக தகவல் வெளியானதாக கூறி அவரது கட்சி பதவிகளை பறித்து EPS நடவடிக்கை எடுத்துள்ளார். இது குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் என்ற முறையில் EPS வெளியிட்டுள்ள அறிக்கையில், முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரம் கட்சி விதிகளுக்கு மாறுபட்டு நடந்து கொண்டுள்ளார். இது பற்றி விசாரணை நடத்த வேண்டியிருப்பதால் அவர் அதிமுக அமைப்பு செயலாளர் மற்றும் மாவட்ட செயலாளர் பொறுப்புகளில் இருந்து தற்காலிகமாக விடுவிக்கப்படுகிறார் என்று தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் செல்வாக்கு மிகுந்த தளவாய் சுந்தரம் 2001 மற்றும் 2021 ஆண்டுகளில் சட்டப்பேரவைக்கு தேர்வு செய்யப்பட்டவர். இவர் அதிமுக சார்பில் ராஜ்யசபா எம்பியாகவும் பதவி வகித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரை பொறுப்புகளில் இருந்து நீக்கியதன் வாயிலாக இந்த பகுதியில் பெருவாரியாக வாக்குகளை அதிமுக இழக்கும் என்பதில் சந்தேகமில்லை என்று கூறப்படுகிறது. எந்த நிலையில் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் MLA JCD Prabhakar, முன்னாள் MP KC Palaniswami, முன்னாள் செய்தி தொடர்பாளர் புகழேந்தி ஆகியோர் இணைந்து ஒருங்கிணைப்பு குழு என்ற அமைப்பை உருவாக்கியுள்ளனர். இக்குழுவில் முதல் கூட்டம் நேற்று சென்னையில் நடந்தது. புகழேந்தி தலைமை வகித்தார். கூட்டத்தில் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்துவது, இணைப்புக்கு ஒத்துழைக்காத தலைவர்கள் வீடுகள் முன்பு முற்றுகை போராட்டம் நடத்துவது என முடிவெடுக்கப்பட்டது. பழனிசாமிக்கு அடுத்தபடியாக உள்ள இரண்டாம் கட்ட தலைவர்கள் கட்சி தோல்வியை தொடர்ந்து வேடிக்கை பார்க்க கூடாது. பழனிசாமியிடம் ஒருங்கிணைப்பை வலியுறுத்த வேண்டும். கொடநாடு கொலை வழக்கின் மர்மத்தை கண்டுபிடிக்க அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன. 10% வாக்குகளை இழந்துவிட்டோம், அதனை மீட்கும் வகையில் செயல்பட வேண்டும் என கூறிக்கொண்டே இருக்கும் வாக்குகளையும் சரிக்கும் முயற்சிகளில் இறங்கியுள்ளார் பொதுச் செயலாளர் என தொண்டர்கள் புலம்ப தொடங்கியுள்ளனர். முகநூல், எக்ஸ்தலம், இன்ஸ்டாகிராம் வலைத்தளங்களில் இளைஞர்களின் விருப்பம் அறிந்து அதற்கு ஏற்றவாறு கருத்துக்களை பதிவிட வேண்டும் என்று கூறி சமூக வலைத்தள பதிவுகளை நம்பும் இவர் விசுவாசிகளான கட்சியின் மூத்த உறுப்பினர்களை களையெடுத்து வருவது மேலும் கட்சிக்கு பலவீனமே எனவும் இது அத்தனையும் திமுகவிற்கு சாதகமாகவே சென்று முடியும் என்றும் அவர்கள் கருதுகின்றனர். ஒரு பக்கம் கட்சியில் இருந்து நீக்கப்பட்ட OPS மற்றும் அவரது ஆதரவாளர்கள், சசிகலாவின் ஆதரவாளர்கள், தினகரனின் கட்சி மற்றும் அவரது ஆதரவாளர்கள் என கட்சி துண்டு துண்டாக பிளவுபட்ட நிலையில் இப்போது மூத்த நிர்வாகிகளை ஏதோ ஒரு காரணம் கூறி கட்டம் கட்டுவது 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் எந்த வகையிலும் அதிமுகவிற்கு உதவாது. மேலும் இது அத்தனையும் திமுகவிற்கு சாதகமாகவே முடியும். கூட்டணி அமைத்து ஆட்சிக்கு வரலாம் என்றால் நம்பகத்தன்மை இல்லாத தலைமையை நம்பி எந்த ஒரு கட்சியும் வரப்போவதில்லை. விஜய் புதியதாக கட்சி தொடங்கிய நிகழ்வு எந்த வகையில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை போக போகவே பார்க்க முடியும். எனவே கட்சி தலைமை தனிப்பட்ட காரணங்களுக்காக ஏனோதானோவென்று முடிவெடுத்து பாஜக உடனான கூட்டணியை உடைத்து வாக்குகளை இழந்தது போல மீண்டும் அதே போன்ற நடவடிக்கைகளை எடுத்து கட்சியை பலவீனப்படுத்துவது சரியல்ல என்று பல மூத்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் புலம்பி வருகின்றனர்.